குற்றஞ்சாட்டும் நாவு. ஒருவனையும் குறித்து தீமையாக பேசாதிருங்கள். தீத்து 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், ஆங்கில மொழிபெயர்ப்பு. நீங்கள் மற்றவர்களை குறித்து தீமையாக பேசினால் உங்கள் சொப்பனங்களும் கூட அசுத்தமாயிருக்கும். அசுத்தமான சொப்பனக்காரராகிய இவர்கள் மாம்சத்தை அசுசிப்படுத்திக் கொண்டு கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணி மகத்துவங்களை குறித்து தீமையாக பேசுகிறார்கள் என்று யூதா 8 நாம் வாசிக்கிறோம். எனவே ஒருவனையும் குறித்து தீமையாக பேசாதிருங்கள் என்று தேவ வசனம் நம்மை எச்சரிக்கிறது. பரிசுத்த பிரதான தூதனாகிய மிகாவேல் கூட பிசாசுடன் தர்க்கித்து பேசும்போது அவனை தூஷணமாய் குற்றப்படுத்த துணியவில்லை என்னும் யூதா 9ஆம் வசனத்தை கவனிப்பது நமக்கு வியப்பை தருகிறதல்லவா? பரிசுத்தமான தூதனே பிசாசை தூஷணமாய் குற்றப்படுத்தி பேசாத போது நாம் எந்த ஒரு மனிதனை பற்றியும் தீமையாக பேசாமல் இருக்க எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சகோதரர் மேல் குற்றம் சாட்டுகிறவன் பிசாசானவனே ஆவான். இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான் என்று வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரத்தின் 10ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த வேத பகுதியிலிருந்து சகோதரரை குற்றப்படுத்தும் சுபாவம் பிசாசிடமிருந்து நேரடியாக வரும் பொல்லாத ஆவி என்று நாம் அறிகிறோம். இந்த ஆவி நம்மை விட்டு வெளியேறுமாயின் நாம் தேவனின் ரட்சிப்பையும் அவருடைய வல்லமையையும் நீதியையும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமும் ஆகிய அவருடைய ராஜ்யத்தையும் கிறிஸ்துவின் வல்லமையையும் நம் அன்றாட வாழ்வில் அனுபவித்து மகிழ்வோம். அன்பான வாசகரே, நாவானது முழு சரீரத்தின் மீதும் ஆதிக்கம் செலுத்தக்கூடும். ஒருவன் சொல் தவறாதவனானால் அவன் பூரண புருஷனும் தன் சரீரம் முழுவதையும் கடிவாளத்தினாலே அடுக்கிக் கொள்ளக்கூடியவனுமா இருக்கிறான் என்று யாக்கோபு 3:2 நம்மை அறிவுறுத்துகிறது. நீங்கள் உங்கள் நாவை அடக்கி கட்டுப்படுத்தாவிடில் நீங்கள் ஒருபோதும் பூரணப்பட முடியாது என்ற உண்மையை இது வலியுறுத்துகிறது.